நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சீனு வந்து ரகுராம் கிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். கூட வந்து மாயாவை சிக்கிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ரகுராம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்களே, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஐயோ பெரியப்பா வேறு வராரே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போலீஸ்காரங்கிட்ட போய் சொல்கிறாங்க. நம்ம மாயா வந்து சார் சார் எங்கள் பெரியப்பா வராரு, எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, தயவு செய்து வந்து நாங்கள் இங்கே இருக்கோம், சீனு வந்து இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லிடாதீங்க, தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆயிரும், ஒரு சின்ன உதவி மட்டும் செய்யுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீங்கள் போய் வேணால் அந்த செல்லுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கோங்க, நான் வந்தால் சமாளிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சீனு வேறு அவரை வேறு கைத்தாங்களாக கூட்டு போய் அங்கே வந்து அந்த ரூம்குள்ளே வந்து அடைச்சி வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. உள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ரகுராமு சிவராமு ரெண்டு பேருமே உள்ளே வராங்க. உள்ளே வந்தவொடனேயும் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுங்கள் சார் என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனேயும், சார் எங்கள் வீட்டு பையன் சீனுங்கிற பையன் வந்து ஒயின் ஷாப்பில் வந்து குடிச்சிட்டு தகராறு பண்ணான்னு சொல்லிட்டு நீங்கள் தான் இங்கே வந்து கூட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதனால தான் சார் நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லையே சார் அப்படியெல்லாம் கிடையாது, எங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை சார் நீங்கள் தான் கூட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இன்ஃபர்மேஷன்லாம் வந்துச்சு, அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு நம்ம ரகுராம் வந்து. இல்லை சார் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, நீங்கள் வேணால் உங்கள் பையனை போய் வீட்டில் போய் செக் பண்ணி பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி சார் சரி தெரியாமல் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தோன்னே போலீஸ்காரங்க வந்து கூப்பிட்றாங்க, அவங்க போயிட்டாங்க வாங்க அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேர் வந்தோடனே என்ன சார் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டில் போய் செக் பண்ண சொல்லியிருக்கேன், நான் என்னால் அவ்வளோதான் சமாளிக்க முடியும், நீங்கள் அவங்க போகிறதுக்குள்ளே எப்படியாவது வீட்டுக்கு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா சீனு வந்து பயங்கரமான போதையில் இருக்கார். அவர் ஆல்ரெடி வந்து நடக்க வச்சு கூட்டு போகிறதே பெரிய சங்கடமாக இருக்குது. எப்படியோ வந்து மாயா வந்து விறுவிறுன்னு வெளியில் கூட்டு வராங்க. கூட்டு வந்து ஒரு ஆட்டோவை பிடிக்காங்க. எப்படியாவது வந்து பெரியப்பா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சீனுவை கொண்டு போய் வீட்டில் சேர்த்துடணும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்டோவை பிடிச்சி அண்ணே வேமா போங்கண்ணே வேமா போங்கண்ணே சொல்லிட்டு விறுவிறுன்னு ஆட்டோவை பிடிச்சி இங்கே வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்து நம்ம ரகுராமும் வீட்டுக்கு நேரம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி மட்டும் அவன் எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் உண்மையாக இருக்கட்டும், சீனு வந்து வீட்டில் இருக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் கத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அங்கிட்டு பார்த்தா சிவராம் வந்து சொல்கிறாங்க, அண்ணே அப்படியெல்லாம் கிடையாதுண்ணே, நம்ம வீட்டு பையனை பற்றி நமக்கு தெரியாதா, அந்த புவனேஸ்வரி தானே பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, அவளெல்லாம் நம்பாதீங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருக்கட்டும் செக் பண்ணிவிட்டு அந்த புவனேஸ்வரிக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து அந்த இடத்துல கிளம்பி போய்கிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வந்து நம்ம மாயா அதிரடியாக வேகமாக கூட்டு வந்துடுறாங்க. சிவராம் ரகுராம் ரெண்டு பேர் வர்றதுக்கு முன்னாடியே சீனு வந்து வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டு வந்து அவரை போய் ரூமில் வந்து யாருக்குமே தெரியாமல் படுக்க வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அங்கிட்டு இருந்து நம்ம ரகுராம் வந்து வராங்க. வந்தோடனே எல்லாருமே கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த புவனேஸ்வரி வந்து பொய் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன், ஃபஸ்ட்டு சீனு எங்கே இருக்கான், சீனு வீட்டில் இருக்கானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவை கூப்பிடுறாங்க. ஏ பத்மா இங்கே வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அண்ணா என்னண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வராங்க. ஆமாம் சீனு எங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே சீனு வீட்டில் தானே இருக்கான், ரூமுக்குள்ளே தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரூமுக்குள்ளே இருக்கானா, பிறகு அவன் எதுக்கு ஒயின் ஷாப்பில் குடிச்சிட்டு தகராறு பண்ணான்னு சொல்லிட்டு எனக்கு புவனேஸ்வரி சொன்னான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே அவளை பற்றி நமக்கு தெரியாதா, அவன் நம்மளை வந்து குடும்பத்தை கெடுக்கணும்னு சொல்லிட்டு பல திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கானே, அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்குண்ணே அவள் சொல்கிறதெல்லாம் நம்பணும், சீனு வந்து நல்ல பையனே, அவன் எல்லாம் அப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புறீங்களா, வாங்கண்ணே வந்து பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இருங்கண்ணே நானே போய் கூப்பிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே பார்த்தா சீனு வந்து வேர்த்து விறுவிறுத்து போய் போதையில் வந்து அப்படியே ஒரு மாதிரி கிறக்கமாக கிடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா மாயா எதுவுமே தெரியாத மாதிரி பக்கத்து ரூமில் வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ரகுராம் இருக்கார்ல, அவர் வந்து சொல்கிறாரு, ஏய் பத்மா இரு, நீ எதுவுமே பண்ண வேண்டாம், நான் வந்து போய் செக் பண்ணிக்கிறேன், சீனு எப்படி இருக்கான் என்ன செய்கிறான்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் அங்கே வந்து கதவை வந்து பூட்டி வச்சுருக்காங்க. உள்ள சீனு வந்து சீனு சீனு கதவை தர அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. இவர் பார்த்தா போதையில் ரூமுக்குள்ளே வந்து தள்ளாடிக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு பார்த்தா மாயாவுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியல, ஐயோ இப்படியெல்லாம் ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சீனுவால் எந்திரிச்சு வந்து கதவை கூட திறக்க முடியலை. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.